எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டுட்டு இருக்கிறீங்க, உங்கள் வீட்டுக்காரவங்க என்னக்கா வேலை பார்க்குறாங்கன்னு. எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து பார்த்தீங்கன்னா லாரி தான் ஓட்டுறாங்க. எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து சென்னையில் வந்து எண்ணூரில் வந்து ஹார்பரில் தான் லாரி ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைன் வண்டி போய்கிட்டு இருக்கிறாங்க. லைன் வண்டினா நாமக்கல் டு டெல்லி தேங்காய் லோடு ஏற்றி போயிருந்தாங்க. அங்கே போய் டெல்லியில் வந்து தேங்காய் லோடு இறக்கிட்டு, நான் வந்து சொல்லியிருந்தேன், போயிட்டு டெல்லி போகிறீங்க, வீடியோலாம் எடுத்து அனுப்பிவிடுங்க, நான் அப்லோடு பண்ணுறேன் அப்படின்ட்டு. அவங்க வந்து டெல்லியில் வந்து தேங்காய் லோடு இறக்கிக்கிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து செல்லு வந்து கீழே வந்து டிஸ்பிளே போயிட்டு, ஏன்னா வந்து அவங்களுக்கு செல்லு இருந்தால் அந்த லைன் வண்டியில் போகிறப்ப மெயினாக வந்து செல்லு வேணும், ஆண்ட்ராய்டு ஃபோன் வேணும். அது வந்து டிஸ்பிளே பண்ணனால வந்து மேப்பு வேறு எதுவும் பார்க்குறதுனா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அந்த டயத்தில் வந்து அவங்களுக்கு அந்த தேங்காய் லோடு இறக்குறப்ப வந்து வீடியோ எடுக்க முடியலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் லோடு இறக்கிட்டு ஹிமாச்சல பிரதேசம் போயிட்டு ஆப்பிள் லோடு தான் வந்து ஏற்றிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆப்பிள் லோடு ஏற்றிக்கிட்டு வர வழியில் வந்து செல்லு மொபைலும் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து திண்டுக்கல்ல வந்து ஆப்பிள் லோடு வந்து இறக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வீடியோ எடுத்து அனுப்பிவிட்ருக்காங்க, அதை வந்து அப்லோடு பண்ணுறேன். அப்புறம் வந்து எங்களுக்கு வீட்டுக்கு வந்து ஆப்பிளெல்லாம் வாங்கி பார்சல் பண்ணி அனுப்பிவிட்ருக்குறாங்க. எங்கள் வீட்டுக்காரங்க மட்டும் லாரி ஓட்டிட்டு போகல, எங்கள் சின்னண்ணனும் சேர்ந்து தான் போனாங்க. எங்கள் சின்னண்ணனும் எங்கள் வீட்டுக்காரங்களும் சேர்ந்து தான் வந்து ஒருத்தர் தூங்குறப்போ ஒருத்தர் ஓட்டுவாங்க. இப்படி மாற்றி மாற்றி ஓட்டிக்கிட்டு சமைக்கிறப்போலாம் அதேமாரி தான் சமைச்சிக்கிட்டு போவாங்க. லைனில் போகிறப்பே சமைச்சுக்குவாங்க. சில இடத்துல வந்து தண்ணி இருக்கிற இடத்துல நிறுத்தி சமைச்சுக்குவாங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல போய் எதுவும் ஒரு நான்வெஜ்ஜே வேறு எதுவும் வாங்கி சமைக்க முடியாத சூழ்நிலை இருந்ததுன்னா பருப்பு சாதம்னு சொல்லுவாங்க, பருப்பு பொடி ஏதோ அதை அது அதிகமாக நாமக்கல்ல தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். வேறு எங்கே கிடைக்கும்னு தெரியலை. அதேமாரி அவங்க நாமக்கல் அங்கே போனாலுமே அந்த பருப்பு பொடி வாங்கி வச்சுக்குவாங்க. அதை கொட்டி லைட்டாக நல்லெண்ணெய் ஊற்றி பெசரி சாப்பிட்ருவாங்களாம். அதே போல் சில இடத்துல போய் நிற்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வந்து சமைச்சிட்டாங்களாம். சமைச்சிட்டு குழம்பு வைக்கிறதுக்குள்ளே வந்து ஒருத்தவங்க திட்டினாங்களாம், இதேமாரி இந்த இடத்துல வண்டியெல்லாம் போடக்கூடாது. அந்த இடத்துல சமைச்சு முடித்துட்டு அப்புறம் வேறு இடத்துல போய் ஓரங்கட்டிட்டு குழம்பெல்லாம் வச்சு சமைச்சு சாப்பிட்டோன்னு சொன்னாங்க. சில இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஹார்பரில் லாரி ஓட்டுறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே போய் இறக்க போய் போய் உள்ளே மாட்டிக்கிட்டாங்கன்னா அங்கெல்லாம் உள்ளுக்குள்ளெல்லாம் வந்து காப்பியும் சாப்பிட முடியாது, மித்தபடி வந்து சாப்பாடு எதுவுமே சாப்பிட முடியாது. அவுட்டரில் லோடு ஏற்றிட்டு வந்த பிறகு தான் சாப்பிட முடியும். அதேமாரியெல்லாம் நிறைய டைம் வந்து அவங்க போய் உள்ளே மாட்டிக்கிட்டாங்கன்னா வந்து சாப்பிட முடியாமல் நிறைய வாட்டி வந்து சாப்பாடு இல்லாமல் பட்டினியாகவே இருந்திருக்கிறாங்க பசியோடையே. அதெல்லாம் சொல்கிறப்ப நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது லாரி ஓட்டுறங்கிறது வந்து தெய்வ செயல் தான். ஏன்னா நம்ம இவ்வளோ தூரம் லாங்கில் போயிட்டு நம்ம தமிழ்நாடு வர்றதுட்டி ரொம்ப பயமாக இருக்கும். சாமியெல்லாம் வேண்டிக்கிட்டே இருப்பேன். எல்லா டிரைவருமே சொல்கிறேன், எங்கள் வீட்டுக்காரங்கன்னு இல்லை, டிரைவர் சம்மந்தமாக அனைத்து பேருக்குமே சொல்கிறேன், ரொம்ப கஷ்டம்தான். அவங்க தூங்கணும்னு நினச்சா கூட தூங்க முடியாது. அப்படியே ஒரு நொடி தான், அப்படியே லைட்டாக கண்ணை அசந்துட்டாங்கன்னா போச்சு. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா லாரி டிரைவரு மித்தபடி அனைத்து டிரைவர்களுமே பார்த்திங்கன்னா லைன் வண்டி மித்த எந்த லோடு ஏற்றி போனாலுமே ரொம்ப கஷ்டம்தான். எல்லாமே அவங்க போயிட்டு அந்த லோடை ஏற்றிக்கிட்டு போயிட்டு இறக்க தட்டுமே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்கும். சாமியெல்லாம் வேண்டிக்கிட்டே தான் இருப்போம். ஆப்பிளோடு அதுக்கிட்டே மொபைலை ரெடி பண்ணிட்டாங்க. ஆப்பிளோடு ஏற்றிட்டு வந்து இறக்கிருக்கிறாங்க. அந்த வீடியோ தான் வந்து அப்லோடு பண்ண போகிறேன். டெல்லி போகிறோம், ஆகா நீங்கள் டெல்லி போகிறீங்களான்னு நம்ம சந்தோஷப்படுறோம். அவங்க ஒரு ஒரு நைட்டும் கண்ணு முழிச்சு, பகலும் நைட்டும் கண்ணு முழிச்சு ஓட்டிகிட்டு போகிறப்ப அவங்களுக்கு ரொம்ப சிரமம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஈஸியாக சொல்கிறேன் வீடியோ எடுத்துருங்கன்னா அவங்க எடுக்க முடியாது. எப்படின்னா வந்து இப்போ ஒருத்தர் ஓட்டிக்கிட்டு போகிறப்ப வந்து ஒருத்தர் வந்து ரெஸ்ட் எடுக்க தான் தோணும். இப்போ அவங்க எங்கள் அண்ணா ஓட்டிக்கிட்டு இருக்கிறப்போ எங்கள் வீட்டுக்காரங்க ரெஸ்ட் எடுப்பாங்க. எங்கள் வீட்டுக்காரங்க ஓட்டிக்கிட்டு இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா ரெஸ்ட் எடுப்பாங்க. அதுமாதிரி சாப்பிட்றப்போ ஒரு இடத்துல தண்ணி இருக்கிற இடத்துல போய் குளிச்சு குளிச்சுட்டு சமைச்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப சிரமம் தான். டிரைவர் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமம் தான். அந்த கரெக்டான டயத்துக்கு சாப்பிட முடியாது, கரெக்டான டயத்துக்கு அவங்க தூங்க முடியாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு 2 நாளைக்கு வந்து இருந்தாலும் 2 நாளைக்கு நீட்டாக நான் சமைச்சு கொடுத்துருவேன். நல்லா ரெஸ்ட் எடுப்பாங்க. இப்போ திண்டுக்கல் வந்து ஆப்பிளை வந்து வாங்கிட்டு வந்து இறக்குற இடத்துல வந்து வீடியோ எடுத்துருக்குறாங்க. அந்த சில இடத்துலையும் ஆப்பிள் இறக்குற இடத்துலையும் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களாம். ஒரு சிலது எடுத்து அனுப்பி விட்ருக்குறாங்க. அதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்து ஆப்பிள் வந்துடும். வந்த பிறகு அதையும் எப்போ ஒரு பாக்ஸில் எவ்வளோ வருது அப்படிங்கிறதையும் எடுத்து காமிக்கிறேன்.
இந்த பாருங்க, இதுதான் ஹிமாலயாவில் உள்ள மார்க்கெட்டு. இங்கே தான் வந்து இப்போ ஆப்பிளோட ஏற்ற வந்திருக்கோம். பூரா தமிழ்நாட்டு வண்டி தான்.
In 300 meters, keep right to continue on National Highway 152.
Himachal பிரதேசோட forest area.
Apple ஃபார்ம்ல நானு ஆப்பிள்.
ஆ ஆப்பிளா? ஆப்பிள் அங்கே போன ஸ்பாட்டுக்கு போனால் கிடைக்கும். வலை மாதிரி வச்சுருக்காங்க.
சமையல். ஆ? மழை வந்து விட்டது. இங்கே பாருங்கள், கர்நாடகாவில் உள்ள ஒரு மாதுளை செடிகளை பாருங்கள், எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு. சரபோஜி, ஒரு செடிக்கு 50 காய் மேலே இருக்கும் போல்.
ஆ, மேலே மேலே போய் நிறைய பேர் நல்லா முத்துனது.
ஐயா, எப்படி பறிச்சு விடாத. இது கொல்லை பூட்டி இருக்கிறதுனால உள்ளே போய் எடுக்க முடியல. ஆட்கள் வந்து இப்போ ஆப்பிள் இறக்க, லோடு இறக்க ஆரம்பிச்சாச்சு. பாருங்க, அன்லோடிங் ஆகிட்டுருக்கு. அவங்கெல்லாம் இறக்குறாங்க. பாருங்க, வண்டி லோடு இறக்கிட்டு இருக்காங்க பாருங்க. ஜென்ஸு, லேடிஸ் எல்லாருமே சேர்ந்து தான் இறக்குறாங்க இங்கே.
அவ்வளோதான், நம்ம வண்டியில் இறக்குன பொட்டி தான் இதெல்லாம் வந்து.
எங்கள் வீட்டுக்காரங்க வந்து ஆப்பிளோடு இறக்கிருப்பாங்க. இதை பார்த்துருப்பீங்க. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.